ஆக்சிஸ் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பு முனிஷ்காந்த் மற்றும் விஜயலட்சுமி நடிக்கும் மிடில் கிளாஸ் வருகிற நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திமுக அழிப்பேன்னு பேசிட்டு இருக்கவரு திமுக எப்படி ஆதரவா இருப்பாரு?
ம். ம்.
திமுக ஆதரவா இருந்தாலும் திமுகவிலே இருந்து அவர் எம்பியா இருப்பாரு. உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் இருக்குங்கிற மாதிரி அங்க ஒரு விஷயத்த கட்டமைக்கிறார். தன்னிச்சையாக இவரே தலைவருக்கு மீறி இவரே ஒரு முடிவு பண்ற மாதிரி ஒரு சில வேலையை பண்றாரு.
ம்.
திமுகவை கடுமையா விமர்சனம் பண்றாரு, ஒருமையில் பேசுறாரு, ரவுடிங்கிற வார்த்தையை பயன்படுத்த நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துறாரு.
ம்.
இது சொல்ல போனா இது விஜய்க்கே பிடிக்கலையா.
ம். இப்போ உஷார் ஆயிடுவாரா விஜய் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு
இன்னொரு பைனான்சியர் வந்த பிறகு உஷாராவாரு.
இல்லையா? ம்.
இப்ப வரைக்கும் ஆதரவு வெளியில போனா கட்சி அவ்வளவுதான்.
கட்சி கட்சியா அலைஞ்சு இப்ப கடைசியில தாவேக்காவுக்கு போயிட்டு மொத்த செலவையும் அவர் பாக்குறாருங்கிற ஒரு விஷயத்த பதிவு செய்யறாரு. அப்ப தாவேக்கால செலவு பண்ணக்கூடிய ஆள் முழுவதும் ஆதவா?
இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய வேலையை பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய வேலையை விஜயினுடைய தலைமையில ஒரு பதினாலு பேர் ஒன்று ஒரு டீம் ஒன்று போட்டிருக்காரு.
ம்.
அதுக்கு ஒரு தனியாக ஆஃபீஸ் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அவங்க தான் இதெல்லாம் வந்து இப்ப கண்காணிக்கிறாரு. ஆரம்பத்தில் விஜய் ரசிகர் மன்றத்தின் முதலில் இருந்த ஆட்கள் தெரியும். அவரோடு பயணப்பட்டு வாழ்க்கையை இழந்து வேறு வேறு சிறு சிறு வேலைகளை செஞ்சு இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் விஜய் இது வரைக்கும் என்ன செஞ்சது கிடையாது. அவரை வைத்து படம் முதல்ல முதல் முதலில் அவரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் நஷ்டமா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து செஞ்சது கிடையாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியல் இல்லாம பாண்டிச்சேரியிலும் ஒரு அரசியல் வந்து ஒரு யுத்தத்தை கையில் எடுத்திருக்கு. ஒரு பெரிய தொழிலதிபருடைய குடும்பம் இப்போ அரசியல் ஆதிக்கம் செலுத்தணும். கிட்டத்தட்ட அவங்க செய்யாத தொழிலே கிடையாது. எல்லா பிஸ்னஸ்லையுமே காலடி எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ அரசியலுக்கும் போறாங்க. ஆனா அரசியலுக்கு தன்னுடைய மருமகன் முதலாளா வந்தாரு. இப்போ அந்த மருமகன் மேலேயே குடும்பத்தார்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நம்ம அது பர்சனலா இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம இங்க பேசி ஆகணும். இப்போ ஆதவ் அர்ஜுனனை பத்தி தான் நம்ம பேச போறோம். தொடர்ந்து அவர் மேல நிறைய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் வைக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. விசிகாலையும் அவர் அந்த மாதிரி தான் பண்ணாரு, திமுகலையும் அந்த மாதிரி தான் பண்ணாரு அப்படிங்கிற விஷயங்களை குடும்பத்தாரே சொல்ல ஸ்டேட்மெண்ட்டாவே நம்ம பார்க்க முடியுது. இதுல நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, இதே ஆதவ் அர்ஜுனன் தற்போது இருக்கக்கூடிய தவெக பொதுக்குழுல நான் பத்து வருஷம் திமுகவுக்கு வேலை செஞ்சதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஏன் அந்த மன்னிப்பு கேட்கணுங்கிற ஒரு கேள்வி எழுந்துட்டு இருந்துச்சு. இப்போ மருமகன் பேசக்கூடிய சில விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. இது எதை விட கனெக்ட் பண்றதா நம்ம எடுத்துக்கணும் சார்?
லாட்ரி மார்டின், லாட்ரி அதிபர் மார்டினுடைய மகன் சார்லஸ் மார்டின், டைசன் மார்டின், அப்புறம் ஆதவ் அர்ஜுனாவினுடைய மனைவி.
ம். ம். ம்.
அவருக்கு மொத்தம் மூணு பிள்ளைகள், ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு.
ம். ம். ம்.
அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிக்குமே அவர் டொனேஷன் கொடுத்துருக்காரு.
ம்.
எலக்ட்ரல் பாண்டில் வந்து தமிழ்நாட்டில் அவர் டொனேஷன் வாங்காத கட்சிகளே கிடையாது.
ம். ம்.
எலக்ட்ரல் பாண்ட் லிஸ்ட் வந்த பிறகு அவர் தான் அதிகமாக டொனேஷன் பண்ண ஒரு தொழிலதிபர்.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் அவருடைய சொத்து மதிப்பு அஞ்சு லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க.
இப்போ அஞ்சு லட்சம்
அஞ்சு லட்சம் கோடின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர். எல்லா கட்சியிலையும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவரோட செல்வாக்கு மிக்க ஒரு நபரா இருக்காரு. இந்த மாதிரியான தொழிலதிபர்கள் என்ன பண்ணுவாங்க, நேரடியாக அரசியலுக்கு ஈடுபட மாட்டாங்க. அவங்க எல்லா கட்சிக்கும் வேண்டப்பட்டவர்களாகவே இருப்பாங்க. அது அவங்களுடைய பிசினஸை பாதிக்கும் அப்படிங்கிறக்காக. அப்படி இருக்கிறவர் தான் என்ன பண்றாருன்னா, அவருடைய மகள் வந்து என்ன பண்றாருன்னா, அவங்க வந்து நிறைய ஒரு ரிச் ஃபேமிலி இருக்கிறதுனால அடிக்கடி இந்த பார்ட்டி அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போறப்ப இந்த ஆதவ் அர்ஜுனா அவனுடைய மனைவியா இருக்கிறவங்களும் ஆதவ அர்ஜுனாவும் அங்க ஒரு பழக்கம் ஏற்படுது. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு காதல் வருது. அதை வீட்டுல சொல்றாங்க. அது முதல்ல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஓகே அப்படின்னு அப்புறம் திருமணம் பண்ணி வச்சிடறாங்க. திருமணம் பண்ணி வச்சு அதுக்கு பிறகு இவருக்கு ஒரு ஸ்டீல் ஃபேக்டரி ஒன்று வச்சு கொடுக்குறாங்க திருச்சியில. யாருக்கு? ஆதவ அர்ஜுனாவுக்கு மருமகனுக்கு. ஒரு பெரிய மருமகன் ஆகிட்டாரே அப்படின்னு. அந்த ஸ்டீல் ஃபேக்டரியில அவருடைய நிர்வாகம் சரியா இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. அப்போ ஆதவ இப்போ ஆதவ அர்ஜுனாவுடைய மைத்துனர் சார்லஸ் என்ன பண்றாருன்னா, வட இந்தியாவை சேர்ந்த ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை கொண்டு வந்து இந்த இந்த ஃபேக்டரி டெவலப் பண்றதுக்கு அப்படின்னு உள்ள போய் ஆலோசனை எல்லாம் கேட்குறாரு. கேட்குறப்ப ஆதவ அர்ஜுனாவுக்கும் இவருக்கும் ஒரு மோதல் வருது. என்ன சொல்றாருன்னா, என்னை கேட்காம எப்படி நான் என்னுடைய ஃபேக்டரிக்குள்ள வரலாம் அப்படின்னு ஒரு முட்டல் மோதல் வருது.
அங்க ஸ்டார்ட் ஆகுது.
அங்க ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, ஆதவ அர்ஜுனா வந்து இந்த மார்ட்டினோட மிக நெருக்கமாயிடுறாரு. ஏறக்குறைய அடுத்த வாரிசு அவர் தான், சொத்துக்கெல்லாம் வாரிசு அவர் தாங்கிற அந்த அளவுக்கு குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு பிளவு வருது.
மாமனாரா அப்பான்னு சொல்ற மாதிரி,
அப்பா சொல்ற நெருக்கம் அப்படின்னா இந்த பசங்களுக்கு அது ஒரு பெரிய என்னடா நம்ம பையன் பையனா இருக்கிறோம், இவர் அங்க ஒரு நெருக்கமா இருந்து அங்க ஒரு பாலிடிக்ஸை பண்றாரு. குடும்பத்துக்குள்ள ஒரு பாலிடிக்ஸை ஆதவ அர்ஜுனா பண்றாரு. அப்பா பையனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, அது பெரிய அளவில் விரிசலாகி போகுது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு பேர் அப்பாவுக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்குமே ஒரு அது அதுக்கப்புறம் தனியாக வர்றாங்க, தனியாக குடும்பமாக ரன் பண்றாங்க. இவருக்கு திமுகவோட திமுகவோட முக்கியமான நிர்வாகிகளோட பழக்கம் ஏற்படுது. பிரசாந்த் கிஷோர் கூட்டுவார், இருபத்தி ஒரு தேர்தலில் வேலை செய்யறாரு, அதை பேக் பண்றாரு. அங்கேயும் என்ன பண்றாரு அப்படின்னா, உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் இருக்குங்கிற மாதிரி அங்க ஒரு விஷயத்த கட்டமைக்கிறார். அது கட்சிக்குள்ளேயே தெரிஞ்சு போச்சு. அப்ப அங்கிருந்தும் அவரை துரத்தப்படுறார். துரத்தப்பட்ட பிறகு அவர் நேரடியாக விசிகாவுக்கு வர்றார். விசிகாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு டிரான்ஸ்பிளண்டான ஒரு கட்சி. இந்த கட்சியினுடைய கடை கடைக்கோடி தொண்டன், அவருக்கு என்ன உரிமை இருக்கிறதோ கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவருக்கு அதே அதை உரிமை இருக்கு. அந்த எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு அரசியல் இயக்கத்தை நான் பார்த்ததே இல்லை. நீங்க சாதாரண ஒரு கட்சியுடைய நிர்வாகியா இருப்பார், ஒரு ஆட்டோ டிரைவரா இருப்பார், ஒரு சொமோட்டோ ஓட்டுறவரா இருப்பார். அவருடைய தலைவரை வந்து எந்த விதமான முன்னுரிமையும் தேவையில்லை. நேரா கட்சி ஆபீஸ்க்கு போய் அவர் இருந்தாருன்னா பார்க்கலாம். அப்படி ஒரு டிரான்ஸ்பிளான்டான கட்சி, எல்லோரோடையும் இணக்கமான கட்சி. அவர் சாப்பிட்றப்பையும் சரி, தூங்குறப்பையும் சரி, எப்பயும் எல்லா நிர்வாகிகளும் கூட இருந்துட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு கட்சிக்குள்ள போறாரு. கட்சிக்கு தலைவருக்கு மிக நெருக்கமாக போறாரு. நெருக்கமாக போகிறப்ப என்ன செய்யுதுன்னா, இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து அங்க ஒரு ஓரம் கட்டக்கூடிய வேலையை, கட்சியில் முடிவுகளை தன்னிச்சையாக எடுக்கக்கூடிய வேலையை செய்கிறார். தன்னிச்சையாக இவரே தலைவருக்கு மீறி இவரே ஒரு முடிவு பண்ற மாதிரி ஒரு சில வேலையை பண்றாரு. அது கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து சந்தேகம் வருது. ரைட், இந்த கட்சிக்குள்ள புகுந்து ஏதோ ஒரு குழப்பத்தை உண்டு பண்றாரு, இந்த கட்சியே டிரான்ஸ்பிளண்டான ஒரு கட்சி இதுல வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக ஏதோ பண்ண போறாரு அப்படின்னு அங்க ஒரு குழப்பத்தை வந்து அந்த விசிகாவில இருந்து அங்க வெளியேற்றப்படுறாரு. அதுக்காக ஒரு சீட் கேட்டார், நாடாளுமன்ற தேர்தலில் சீட் கேட்டார். இவருக்கு தான் கேட்கறாரு, திமுக தெரிஞ்சு போச்சு, சீட் கொடுக்கல, வெளியில ஏற்றார். வெளியில ஏறின பிறகு இவர் நேரடியாக போய் சேர்ந்த இடம் வந்து தவெக. தாவேக்காவில் போன பிறகு என்ன பண்றாருன்னா, திமுக கூட்டணி இருக்கக்கூடிய விசிகாவை உடைச்சு கொண்டு வரணும்னு நினைக்கிறார். அதுக்காக ஒரு புத்தக ரிலீஸ் வைக்கிற பாப்பா நிகழ்ச்சி வைக்கிறாரு. அதில் விசிகா தலைவரை கூப்பிட்டு வர்றதுக்கு பார்க்குறாரு. அப்புறம் ஒரு அரசியல் தெரிஞ்சு முழுவதுமாக விசிகா தரப்பு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. இதற்கு பிறகுதான் கரூர் சம்பவம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு யாருமே வெளியில் தலை காட்டல. அதுக்கு பிறகு நடந்த ஒரு பொதுக்குழுவில் இவர் பேசிய பேச்சு தான் ஒரு மிகப்பெரிய அளவில் வைரலாக போச்சு. ஒரு பொதுக்குழுவில் என்ன பேசுவாங்க? குறைந்தபட்சம் கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி பேசுவாங்க. அது மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கான காரணத்தை ஆராய்வதற்கான நாங்கள் குழுக்கள் போட்டிருக்கிறோம். அந்த அந்த மாதிரியான சம்பவங்கள் திருப்பி நடக்காம பாதுகாப்பதற்காக ஒரு குழு போட்டிருக்கிறோம். பகிரங்கமாக நாங்கள் மன்னிப்பு கேட்கணும், எல்லாம் அதெல்லாம் ஆக்கப்பூர்வமாக செய்யக்கூடிய வேலை. அதெல்லாம் விட்டுட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, திமுகவை கடுமையா விமர்சனம் பண்றாரு, ஒருமையில் பேசுறாரு, ரவுடிங்கிற வார்த்தையை பயன்படுத்த நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. இது சொல்ல போனா இது விஜய்க்கே பிடிக்கலையா.
இப்ப இதுல வந்து என்னன்னா, சார்லஸ் பேசுறப்ப பேட்டிகள்ல பாக்குறப்ப ஒரு விஷயத்த அவர் பதிவு செய்யறாரு. என்னன்னா, ஏப்ரல் மாசமே அவர் ஒரு ட்வீட்டை போறாரு. என்னன்னா, விஜய் ஜாக்கிரதையா இருக்கணும், இவர் இணையிறப்பயே விஜய் ஜாக்கிரதையா இருக்கணும்னு ஒரு அவேர்னஸ் மாதிரி ஒரு ட்விட்டை போறாரு. அதையுமே நேற்று அவர் பேசினார் அந்த பேட்டியில. முதல்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குடும்பத்துல வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாரு. திமுகல சபரீசனுக்கும் உதயநிதிக்கும் பிரச்சனை ஏற்படுத்தினார், குடும்ப ரீதியான பிரச்சனைகள் விசிகா விசிகாவிலையும் அதுதான் ஏற்படுத்துறாரு.
விசிகாவிலையும் ஏற்படுத்தினாரு,
இப்ப தாவேக்கால என்ன மாதிரியான குடும்ப பிரச்சனைகளை ஏற்படுத்துவாருங்கிற ஒரு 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 விஷயத்த அவர் மறைமுகமா சொல்றாரு. இருந்தாலும் விஜயை பத்தியும் விஜய் மனைவியை பத்தியும் பல்வேறு கேள்விகள் இன்னும் அது ஒரு விமர்சனமாகவும் விவாதமாவே போயிட்டு இருக்கு. அதெல்லாம் கடந்து அவரு இன்னொரு விஷயம் பதிவு செய்யறாரு, செட்டில்மெண்ட் அப்பா பண்ணிட்டாரு அப்படிங்கிறாரு. அந்த செட்டில்மெண்ட்டை வச்சுதான் அவரால் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம கட்சி கட்சியா அலைஞ்சு இப்ப கடைசியில தாவேக்காவுக்கு போயிட்டு மொத்த செலவையும் அவர் பாக்குறாருங்கிற ஒரு விஷயத்த பதிவு செய்யறாரு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன ஒரு கிளாரிபிகேஷன் தெரியணுங்கிற ஒரு விஷயம் வருது இல்ல. அப்ப தாவேக்கால செலவு பண்ணக்கூடிய ஆள் ஆஹ் முழுவதும் ஆதவா, அப்ப விஜய் எந்த பங்கும் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல சார்? இது
இது ஒரு நூறு சதவீதம் உண்மைதான். தாவேக்காவின் இன்னைக்கு இன்னைக்கு வந்து பினான்சியல் சோர்ஸ் வந்து ஆதவ் அர்ஜுனா தான், அது எல்லாருக்கும் தெரியும்.
ஏன் இல்ல இது இதுதான் சொல்றேன் வர, இதுதான் ஒரு கேள்வியா வருது. சார்லஸை வைத்து ஆதவ் ஏதாவது ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்ல, சார்லஸ் வந்து பாண்டிச்சேரியில வந்து ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு வேலை பார்த்துட்டு இருக்காரு.
இல்ல அது புரியுது,
இல்ல சொல்றேன், இங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. அங்க வந்து தொடர்ந்து என்ன பண்றாரு, நலத்திட்ட உதவிகள் பண்றாரு. அடுத்த முதலமைச்சர் பாண்டிச்சேரிக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு இடி ரைடோ ஐடி ரைடோ ஒரு ஒரு சம்பவம் நடக்குது. அப்ப இவங்க இவங்கள்ட்ட வந்து ஒரு கடுமையா நடந்துக்கிறாங்க. இந்த அவங்களுக்கு என்னன்னா, நம்ம தான் வந்து நிறைய எல்லா கட்சிக்கும் கொடுக்குறோம், நமக்கு பவர் இல்லாம நம்மளை வந்து இந்த மாதிரி நடத்துக்கிறாங்களே, அப்ப நமக்கு ஒரு பவர் வேணும். ஏறக்குறைய புஷ்பா டூ படம் மாதிரி தான் நம்மளே ஒரு பவர் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப அவர் தேர்ந்தெடுத்தது வந்து ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஆயிருன்னு பாக்குறாரு. பாஜகவினுடைய ஆசீர்வாதத்தோடு பாஜகவினுடைய துணையோட பாண்டிச்சேரியில முதலமைச்சர் ஆகணும்னு சார்லஸ் கடந்த சில வருஷங்களா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்ப ஆதவ் அர்ஜுனாவை பத்தி அவர் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாஜக வந்து நான் விலகுறேன், பாஜகவுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாரு. அதற்கு பிறகுதான் வந்து இவர் வந்து நேரடியாக ஆதவ் அர்ஜுனா பத்தி விமர்சனம் பண்றாரு. இப்ப அவருக்கு ஒரு அரசியல் பார்வை இருக்கு, அவர் பாஜக நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் பார்வை இருக்கு. இப்ப தவெகவுக்கு வாங்க, தவெகவை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா வர்றதுக்கு முன்னாடி இருந்துமே அந்தந்த நிர்வாகிகள்லாம் கை காசை போட்டு செலவு பண்ணியிருந்தாங்க. ஒரு மாவட்ட செயலாளருடைய அப்பாவே என்ன சொன்னார், என் பையன் வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு காசு செலவழிச்சிட்டு இருக்கிறா, படிச்சுட்டு வேலைக்கு போவான்னு பார்த்தோம்னா கையில அந்த காசை எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கிறான்னு ஒரு மாவட்ட செயலாளருடைய அப்பாவே பேசினது தெரியும். இன்னொரு நிர்வாகியினுடைய சித்தப்பா வெளிநாட்டுல இருந்து எனக்கு பேசுறாரு, எங்க வீட்டு பையன் தாங்க ஃபைனல் இயர் படிக்கிறான், வேலை காட்சி படிப்பை முடிக்க மாட்டேங்கிறான், வீட்டில் இருக்க காசை எடுத்துட்டு போய் கட்சி வச்சு செலவு பண்ணிட்டு இருக்கான், நீங்க தொடர்ந்து இந்த மாதிரிலாம் பேசுங்கன்னு அவங்க பேசுறாங்க. நிறைய இந்த மாதிரியான பேசுறாங்க. ஒரு ஸ்கூல் பிரின்சிபால் பேசுறாங்க, லேடி பிரின்சிபால். நிறைய பசங்க வந்து இந்த மாதிரியான இதில் படிக்க மாட்டேங்கிறானுங்க, இது மாதிரி மீட்டிங் போகிறான், ரீல்ஸ் போகிறான்னு அந்த மாதிரி போயிடுறானுங்க, தொடர்ந்து பேசுங்க சார் அப்படின்னு அவங்களும் பேசுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபீட்பேக் வருது. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தவெகவுக்கு முழுவதுமாக ஃபினான்சியலா வந்து சப்போர்ட் பண்றது வந்து ஆதவ் அர்ஜுனா தான். ஆதவ் அர்ஜுனா ஃபினான்சியலா சப்போர்ட் பண்றப்ப தன்னுடைய குரல் தான் அங்க ஓங்கி ஒலிக்கணும், தான் தான் தன்னுடைய கை தான் அங்க உயரணும்னு நினைக்கிறார். அப்ப என்ன பண்றாருன்னா அந்த பொதுக்குழு கூட்டத்துல அவர் பேசினது வந்து விஜய்க்கே பிடிக்கல. விஜய் வந்து எல்லாருக்கும் ஒரு டைம் கொடுத்துருக்காரு பத்து நிமிஷம், இவர் அதை மீறி போறாரு. அந்த பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுனா பேசியதுக்கு பிறகு விஜய்க்கும் ஆதவ அர்ஜுனாவுக்குமே சரியான டேர்ம்ஸ் இல்ல.
இல்ல அதுதான் ஒரு பெரிய முக்கியமான ஊடகத்துல கூட அந்த செய்தியா வருது, போஸ்டர்ஸாவும் நம்மளால பார்க்க முடியுது. அடிதடி பிரச்சனை, வாடா போடான்லாம் பேசிக்கிட்டாங்க.
இல்ல அதெல்லாம் தவறான தகவல்,
அது அது அந்த மாதிரிலாம் போடுறாங்க. ஆனா ஒரு பிரச்சனை இருக்கிறதுங்கிறது வெளிப்படையா தெரியுது. இப்போ நம்ம என்ன இதுல ஒரு கொஸ்டின் வைக்கிறோம் அப்படின்னா, சார்லஸ் பேசினதுல இருந்து இப்போ விஜயே தன் தலைவரா ஏற்றுக்கிட்டு தான் இந்த கூட்டமே இருக்கு. அப்ப அந்த கட்சிக்கு ஒரு தலைவன் செலவு செய்யாம வேற ஒருத்தர் கட்சிக்கு வராரு, வே மாற்று கட்சியில இருந்து அந்த நபர் செய்யறப்ப அப்போ ஒரு ஒரு கேள்வியை எழுப்பும்ல அந்த தொண்டருக்கு மத்தியில.
இல்ல இல்ல விஜய் எப்பயுமே யாருக்கும் செஞ்சது கிடையாதுங்க. அவர் நடிகராக இருந்தது போது அவர் கூட இருந்த யாருக்குமே எதுவும் செஞ்சது கிடையாது. அவர் கூட இருபத்தஞ்சு வருஷமா முப்பது வருஷமா கூட இருந்த ஆட்களுக்கு யாருக்குமே எதுவுமே விஜய் செய்தது கிடையாது. விஜயனுடைய பர்சனல் கேரக்டரே அப்படிதான். அதனால அரசியலுக்கு வந்தப்பறம் எப்படி செய்வாரு? அவர் கூட இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் மன்றத்துல ஆரம்ப காலத்துல இருந்து மன்றத்துல இருந்த ஆட்கள்லாம் எனக்கு தெரியும். ஆரம்பத்தில் விஜய் ரசிகர் மன்றத்தின் முதலில் இருந்த ஆட்கள் தெரியும். அவரோடு பயணப்பட்டு வாழ்க்கையை இழந்து வேறு வேறு சிறு சிறு வேலைகளை செஞ்சு இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் விஜய் இது வரைக்கும் என்ன செஞ்சது கிடையாது. அவரை வைத்து படம் முதல்ல முதல் முதலில் அவரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் நஷ்டமா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து செஞ்சது கிடையாது. அவரை வைத்து முதலில் டைரக்ட் வெளி டைரக்டர் படம் பண்ண டைரக்டருக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது. விஜயினுடைய கேரக்டரே வந்து யாருக்கும் எதுவும் செய்யாத ஒரு கேரக்டர் தான். அரசியல் கட்சி
அதுதான் சார்லஸ் சொல்வது ஆதவுக்கு சாதகமாக தானே சில விஷயங்கள் முடிகிற மாதிரி தெரியுது.
இல்ல ஆதவ
குற்றச்சாட்டை வைத்தாலும் அந்த குற்றச்சாட்டு பாசிட்டிவா முடிகிற மாதிரி.
சார்லஸ் என்ன சொல்றாருன்னா, ஆதவை நம்பாதீங்க, ஆதவ் போற இடத்துல எல்லாம் வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவாரு, ஆமா, அதனால வந்து நீங்க ஜாக்கிரதையா இருங்க, உங்க கட்சியை கா இது பண்ண போறாரு, இன்னொரு கூட்டத்தில் கொண்டு தூக்கி போறாரு, திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லா இருப்பாரு, திமுக சொல்லி தான் உங்களை வலுவான கூட்டணி அமைக்காம பண்ணிட்டு இருக்காரு, அவரை நீங்க ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு வார்த்தை சொல்றாரு.
அமாவாசைன்னு சொல்லிட்டாரு அவரு.
திமுக அழிப்பன்னு பேசிட்டு இருக்கவரு திமுக எப்படி ஆதரவா இருப்பாரு? திமுக ஆதரவா இருந்தாலும் திமுகவிலே இருந்து அவர் எம்பியா இருப்பாரு, எம்எல்ஏ இருப்பாரு. அப்ப இது வந்து அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறார். ஆதவ் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய கட்டுப்பாட்டுல கட்சி வரணும்னு நினைக்கிறார்.
அதுதான் விசிகாலையும் நினைச்சாரு.
விசிகா அந்த அந்த விசிகால நினைச்சா முடியல. தாவேக்காவில் அடுத்த கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், விசிகாவில் தலைவரை தாண்டி இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் அங்க ஒரு ஸ்ட்ராங்கான கட்டமைப்பு இருக்கு. அவங்க ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாங்க. இங்க விஜய் தான் மெயின். விஜயை தாண்டி அடுத்த தலைவர்கள் அங்க பெருசா யாரும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே இல்ல. அப்ப இது ஒரு ஆபத்துங்கிறார். அந்த எச்சரிக்கையை தான் வந்து இவர் சார்லஸ் கொடுக்குறாரு.
இல்ல சார், நம்ம ஏன் இதை வந்து ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டம் பார்வையில வந்து இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியா எடுத்துக்க கூடாதுன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா புதுச்சேரியில புஷிங்கிற ஒரு ஆளை வந்து நிமி நிறுத்தணும், தவெக அங்கேயும் காலை ஊன்றணும், அங்க அவர் புஷிக்கு துணை முதல்வர் கொடுக்கணும். இது பரவலா வந்து தவெக வட்டாரங்கள்ல பேசக்கூடிய ஒரு வாதம். இப்ப அங்க புதுச்சேரியில புஷியை தவிர்த்து சார்லஸ், அதாவது மார்ட்டினுடைய மகன் இறங்குறாரு. இங்க தாவேக்கால மருமகன் இருக்கிறாரு. அப்ப தமிழக அரசியலையும் புதுச்சேரி அரசியலும் ஏன் மார்ட்டின் குடும்பம் மறைமுகமா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல சொல்ல வராங்க, இல்ல கன்வே ஏதாவது இங்க கால் ஊன்ற பாக்குறாங்கிற ஒரு விஷயத்தை
இல்ல இல்ல மறைமுகமா இல்ல அவர்களுக்கு ஒரு அரசியல் அது அங்கீகாரம் வேணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல அதை தான் அதை தான் நான் கேட்கிறேன். ஒருவர் மேல ஒரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது அரசியல் இயல்பு அது. இருந்தாலும் இதை ஏன் நம்ம ஸ்ட்ராட்டஜியா பார்க்க கூடாதுங்கிற
அப்புறம் ஸ்ட்ராட்டஜி இல்ல, அவருக்கு பர்சனலாவே அங்க பாண்டிச்சேரியில் ஒரு ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்ஆர் காங்கிரஸுக்கும் புஷி ஆனந்துக்கும் மிக நெருக்கமா இருக்கிறாங்க. என்ஆர் காங்கிரஸினுடைய வந்து எம்எல்ஏ இருந்தவர் தான் புஸ்ஸி ஆனந்த்.
ஆமா,
வரக்கூடிய தேர்தலில் என்ஆர் காங்கிரஸோட கூட்டணி போட்டு புஷி ஆனந்தை வந்து துணை முதலமைச்சராக பாண்டிச்சேரி ஆக்கிடலாம் அப்படின்னு பாண்டிச்சேரியில புஸ்ஸி ஆனந்த் ஒரு கணக்கு போடுறாரு. இப்ப இவர் என்ன பண்றாரு, பாண்டிச்சேரியில முதலமைச்சராகணும், பாஜகவினுடைய ஆசீர்வாதத்தோட தான் முதலமைச்சராகணும் அங்க அங்க ஒரு ஒரு சீன ஒரு பிளானை போடுறாரு. அப்ப அதுக்கு அங்க ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக புஷி வந்து நிக்கிறார். புஷி என்ஆர் காங்கிரஸ் நிக்குது. இப்ப அவருக்கு பர்சனலாவே அங்க வந்து கடைசி ரெண்டு வருஷமா அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, பல கோடிகள் அங்க கொட்டி இருக்கிறார். இப்ப அங்க வந்து தவெக சார்பில் அங்க ஒரு நெருக்கடி வருது. இதுக்கு பின்னாடி ஆதரவு இருப்பாராங்கிற ஒரு ஒரு சந்தேகம் இருக்கு. பர்சனல் ரிவெஞ்சை வந்து அதை வந்து அரசியலை காட்டுறாரோ அப்படிங்கிற ஒரு கோபம் வருது. இப்ப தவெக அதிமுக கூட்டணி இல்ல அப்படின்னு பொதுக்குழு அறிவிச்ச பிறகுதான் சார்லஸ் வந்து வெளிப்படையா பேசுறாரு. அதுக்கு மாதிரி ட்விட்டு போடுறாரு. முதல் முதல்ல ஒரு தாவேகாக்குள்ள போறப்பே ஒரு ட்விட்டு போடுறாரு. அதற்கு பிறகு கூடுதலாக ஒரு தகவல் என்ன, ஆதவ் அர்ஜுனாவினுடைய மனைவியே ஒரு ட்விட்டு போட்டாங்க, எங்க குடும்பத்துக்கும் இந்த ஒரு இவர் செய்யக்கூடிய அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு வெளிப்படையாவே சொன்னாங்க. அப்ப இவருடைய அரசியலை வந்து அந்த குடும்பம் யாருமே ஏத்துக்கல. ஆனா இவர் என்ன சொல்றாரு, அந்த அரசியலை வச்சு நமக்கு அது பழி வாங்கி வரோங்கிற ஒரு ஒரு சிக்கலும் அவங்களுக்கு இருக்கு. இந்த குடும்ப ரீதியான பிரச்சனை வந்து தான் நீங்க வெளியில வெடிச்சிருக்கு.
இல்ல அதான் முன்னெச்சரிக்கையா சார்லஸ் இருக்காரா?
இல்ல சார்லஸுக்கு அங்க ஒரு சிக்கல் கொண்டு வர்றாப்ல. அந்த ஒரிஜினல்னால புஷி ஆனந்த வச்சு அங்க ஒரு ஒரு சிக்கல் கொண்டு வர்றாங்க.
அதுக்கு முன்னாடி ஆதவ தாவே கலந்து வெளியேற்றி
வெளியேற்றிடணும் அப்படிங்கிற ஒரு வேலையை இவர் பாக்குறாரு. அப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு அரசியல் கணக்கு தான். சார்லஸ் வந்து அஹ், பாண்டிச்சேரியில கால் ஊன்றணும்னு பாக்குறாரு.
ம்.
அதுக்கு போட்டியா அங்க வந்து புஸ்ஸி நிக்கிறாரு, என்ஆர் காங்கிரஸ் இருக்கு, அதுக்கு பின்னாடி ஆதவ் இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
ம். ம். ம்.
இவ்வளவு நாள் வெளிப்படையா பேசாம இருந்தவர் பிஜேபி அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொன்ன பிறகுதான் பேச ஆரம்பிக்கிறாரு.
ம். ம்.
அப்ப இவர் பிஜேபியினுடைய அனுதாபியா இருக்கிறாரு.
ம்.
அப்ப இவரோட குரல் யாருடைய குரல்?
ம்.
இது எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம். ம்.
ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு பண்ணி பாக்குறப்ப
சார், அப்ப அப்ப அப்படி ஒரு பட்சத்துல அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல அப்ப தவெக வந்து தாவேக்காவுடைய தலைவர் விஜய் வந்து கொஞ்சம் உஷாரா இருக்கணும்ல இந்நேரம். இப்போ உஷார் ஆயிருவாரா விஜய் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு
இன்னொரு ஃபைனான்சியர் வந்த பிறகு உஷாராவாரு.
இல்லையா? ம்.
இப்போ வரைக்கும் ஆதவ வெளியில போனா கட்சி அவ்வளவுதான், யார் செலவு பண்ணுவா? ஆதவ வெளியில போனா கட்சிக்கு யார் செலவு பண்ணுவா?
ம்.
அப்ப தேர்தல் வரைக்கும் இப்படி போகும். தேர்தலுக்கு பிறகுதான் அது என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியும்.
இல்லை, இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்க விஜய்க்கும் ஆதவுக்கும் வந்து இந்த பொதுக்குழுக்கு அப்புறமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை ஆதவ் இப்போ தற் இந்த தாவேக்கால இருந்து விலகுறாரு அப்படின்னா அது விஜய்க்கு பின்னடை வாங்குற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா, உடனே வந்து ஃபினான்சியலாக ஸ்ட்ரிக் ஆயிரும் இல்லையா? தேர்தல் நேரங்கள் யார் செலவு செலவு பண்ணுவா?
ம். ம்.
தேர்தல் நேரங்கள் பெரிய அளவில் செலவு பண்ணுறதுக்கு பணம் வேணும்.
ம்.
இப்போ இவர் தான் ஃபினான்சியல் சோர்ஸாக இருக்கிறாரு.
ம்.
அப்போ இவர் வெளியில் போயிட்டாருன்னா ஒரு கட்சியை புடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும்ல.
ம்.
அப்போ அதனால விஜய் அதை முடிவு எடுக்க மாட்டார்.
ம்.
தேர்தல் முடிவு வரைக்கும் வேற கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொண்டு போவார்.
ம். அதே போல சார்லஸ் சொல்றப்ப இவர் அமாவாசைங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு அவரு. நீங்க அந்த படத்தை பார்த்தீங்களா? அதுல வர அமாவாசை கேரக்டரை நாங்க நேர்லயே பார்த்தோம், அனுபவிச்சுட்டோம் அந்த ஃபீலிங்குங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்றாரு. அப்ப இவர் வந்து தவெகவை வந்து ஒரு ஏன் கைப்பற்றக்கூடாது ஆதவ், ஏன் மாவட்ட செயலாளர்கள்ட்ட மறைமுகமா பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் அவர் கொடுக்குறாரு பாத்தீங்களா? ஒருவேளை அந்த மாதிரி நடக்குமா சார்? நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா தவெக?
இருக்கும். ஆதவை பொறுத்த வரைக்கும் அரசியல் தனக்கான ஒரு அதிகாரம் வேணும்னு நினைக்கிறாரு. விஜய் பின்னாடி ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு, அது தன் பக்கம் கொண்டு வர நினைப்பாரு.
ம்.
அதுக்காக தான் பணம் செலவு பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஆனால் தேர்தல் முடிவுகள் எப்படி வருதுங்கிறத பார்த்துட்டு தான் அடுத்த கட்டமாக அவர் கட்சியை கைப்பற்றலாமா, இதே கட்சியில் தொடரலாமா, இல்லை இன்னொரு கட்சிக்கு போகலாமாங்கிறதெல்லாம் முடிப்பார், முடிவு பண்ணுவார்.
ம். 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 ம்.
எங்கே போனாலும் அதிகாரம் மையம் தன்னிடம் இருக்கும்னு நினைக்கிறார்.
ம்.
ஏன்னா இவருடைய வரலாறு அப்படித்தான் இருக்கு.
ம்.
விசிகாவில் அதே வேலை தான் பண்ணார்.
ம்.
அதற்கு பிறகு திமுகவுக்குள்ள அந்த மாதிரியான வேலையை செய்ய போய் தெரிஞ்சுதான் அங்கேயும் துரத்தி விட்டாங்க.
ம். ம்.
இப்போ எங்கே போனாலுமே இந்த வேலையை செய்கிறார்.
ம்.
விசிகா மாதிரியான திமுக மாதிரியான பலம் வாய்ந்த அடிப்படை கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சிகள்லாம் அதை கீச்சை கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
தாவேக்காவில் அப்படி கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
விஜயை தவிர வேறு யாருமே அங்கே இல்லை.
ம்.
இப்போ அதனால தான் விஜய் என்ன பண்ணியிருக்காரு, விஜயினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் ஒரு வார் ரூம் போட்டிருக்காங்க.
ம். ம்.
விஜயினுடைய நேரடி கட்டுப்பாடு தனியாக ஒரு கண்ட்ரோல் ரூம்ல இது வரைக்கும் வந்து அந்த இவங்க ஆதவ் அர்ஜுனா தான் வந்து இது வரைக்கும் அந்த வார் ரூம் சம்பந்தப்பட்ட இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய வேலையை பண்ணிட்டு இருந்தார்.
ஆமா, அவருடைய ஆபீஸ் வேணா நம்ம தனியாவே பண்ணலாம் பண்ணலான்ட்டு. ம். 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 ம்.
இப்போ இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய வேலையை விஜயினுடைய தலைமையில் ஒரு பதினாலு பேர் ஒன்று ஒரு டீம் ஒன்று போட்டிருக்காரு.
ம்.
அதுக்கு ஒரு தனியாக ஆஃபீஸ் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அவங்க தான் இதெல்லாம் வந்து இப்போ கண்காணிக்கிறாரு.
ம்.
விஜய் டெய்லி அவங்க மானிட்டரிங் பண்றாரு.
ம்.
இப்போ அதுல இருந்தே தெரியுதுல்ல, ஆதவ் அர்ஜுனா மேல் அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இழந்துட்டாரு.
ம். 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 ம்.
ஆனால் இப்போ உடனே வெளியே அனுப்ப முடியாது, வெளியே அனுப்பினா யார் செலவு பண்ணுவா?
ம். ம்.
இந்த குழப்பமும் தாவேக்காக்குள்ள போயிட்டு இருக்கு.
சார், அதே போல நீங்க ஆதவுடைய ஒரு சில பேச்சுக்கள்ல வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அவர் விசிகால இருந்தாலும் சரி, இப்ப தாவேக்காலம் இருந்தாலும் சரி, ஒரு தைரியம் மிக்க ஒரு பேச்சு, ஒரு ஆளுங்கட்சியுடைய ஒரு முதல்வரையும் ஆளுங்கட்சியுடைய அமைச்சர்களையும் நேரடியாக எதிர்த்து பேசக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. அப்ப இதுக்கு பின்னாடி யாராவது அவருக்கு உறுதுணையா இருப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பாக அரசியல் ரீதியாக அவருக்கு ஏதாவது ஒரு பேக்கப் இல்லாமல் இருக்காது. ஏன்னா இவ்வளவு எதிர்த்து ஒரு ஆளும் கட்சி எதிர்த்து பேசிட்டாருன்னா இருக்கலாம்.
ம். இல்ல அதுதான் பிஜேபியாங்கிற ஒரு கேள்வி வரும்.
பிஜேபி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசியிருக்காரு இது வரைக்கும். இது வரைக்கும் அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருக்காரு பொதுக்குழுவில்.
ம்.
பிஜேபி எதிர்த்தோ எஸ்ஐஆரை பற்றியோ மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய பல திட்டங்களை பற்றி அதை பற்றியாவது பேசியிருக்காருன்னா எதுவும் கிடையாது.
ம். ம்.
பிஜேபி இப்படி பேக்கப்பில் தான் இருக்குது. இப்போ ஏன் அவர் மீது வழக்கு பதிவு பண்ணி இது வரைக்கும் கைது பண்ணல?
ம். ம்.
ஏன் அவர் டெல்லிக்கு ஓடினாரு?
ம்.
பிஜேபி இந்த கட்சியை பிஜேபி இயக்குது. அது ஆதவ் வந்து அந்த இடத்துல பிஜேபி உடைய இடத்துல அவர் வந்து ஸ்கோர் பண்ணக்கூடிய இடத்துல பிஜேபிக்கு நெருக்கமாக போயிட்டே இருக்காரு.
ம். இல்ல இப்ப திமுகவும் வந்து இந்த இந்த ட்வீட் போட்ட அந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதுல கைது செய்யலைன்னு சொல்லி நல்ல நிறைய விமர்சனங்கள்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இப்ப திமுகவும் ஒரு விஷயத்துல தயங்குது இல்ல அதை பார்த்து, அது ஏங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, எல்லாருக்கும் ஒரு ஏதாவது பாலை பாக்காட்டியும் பானையை பார்க்கணும்னு ஒரு பழமொழி இருக்குது.
ம்.
அந்த பாலை பாக்காட்டியும் பானையை பார்க்கணுன்னா மார்ட்டின் குடும்பத்தோடு எல்லா கட்சிகளுக்கும் நெருக்கமாக இருக்கு.
ம்.
அந்த ஒரு அந்த வீட்டு ப மருமகனாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பார்வையாக கூட இருக்கலாம்.
ம். இல்ல ஒருவேளை அந்த தேர்தல் நிதி நின்று போயிருமா எல்லா கட்சிக்கும், திமுக உட்பட?
இருக்கு
மரும மருமகனை கைவிட மாட்டாங்க எந்த மாமனாரும்.
இல்லை அது. ஆனால் அந்த குடும்பத்தோட ஒரு நெருக்கமாக இல்லை.
ம்.
ஆனால் வந்து நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது.
ம்.
நீதிமன்றம் வந்து அடுத்து அடுத்தடுத்த மூவ் மூவ் பண்ணி போகிறப்ப கண்டிப்பாக ஏதாவது ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும்.
ம்.
தேர்தல் நேரங்களில் ஒரு அந்த முடிவு எடுப்பதற்கான வாய்ப்புகளோடு இருக்குது.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமைக்கு நன்றி சார்.